அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய ariyanai police academy சார்பாக வெற்றிகரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ளே நம்ம அடியெடுத்து வைக்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் உண்மையிலே கணிக்கவே முடியாது. நாட்கள் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தை நம்ம வந்து ப்ராப்பராக பயன்படுத்தியிருந்தோம். ஸோ நியூலாக அமெண்ட்மெண்ட் பண்ண பிறகு அதுலேருந்து நம்ம படிக்க ஆரம்பிச்சிருந்தா கூட சூப்பராக நம்ம வந்து படிச்சிருக்கலாம். ஸோ எவ்வளோ நாட்கள் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம். இனி வரும் நாட்களையும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. At least two thousand twenty five first டேலேருந்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட ஓரளவுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கால்ஃபார் பண்ண போகிற எஸ்ஐ எக்ஸாமும் கட்டாயமாக நம்ம என்ன பண்ணிடலாம், அடிச்சிடலாம். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கான நியூ ஆன்லைன் பேட்ச் நம்ம வந்து two thousand twenty five January செகண்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம நம்ம பேட்சோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா புலனாய்வு பேட்ச் அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ இன்வெஸ்டிகேஷன், நீங்களாம் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், நீங்கள் எஸ்ஐ ஆகிட்டீங்க அப்படின்னா so from the sub inspector of police நீங்கள் என்ன பண்ணலாம், இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம். ஸோ புலனாய்வு அப்படிங்கிறது அது ஒரு கலை, ஆர்ட். ஸோ அதனால தான் அந்த வார்த்தையை நம்ம வந்து இந்த பேட்சுக்கு வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த முறை அதிகமான வேக்கன்சி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது போன்ற ஒண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம என்ன பண்ணணும், கட்டாயம் பயன்படுத்திக்கணும். ஸோ நிறையா பேர் படிக்கணும் படிக்கணும் ஆசைப்பட்டிருப்பீங்க, படிக்கணும் பிளான் பண்ணியிருப்பீங்க, திட்டமிட்டிருப்பீங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, இடையில ஸ்டாப் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்முடைய ஆன்லைன் கிளாஸ். ஸோ நம்முடைய ஆன்லைன் கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு live class plus recorded class, P D F notes, test batch எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருவோம். லா சப்ஜெக்ட் மட்டும் இல்லாமல் ஜிகே, tamil, இங்கிலீஷ், சைக்காலஜி எல்லாத்துக்குமே உங்களுக்கு நோட்ஸு, கிளாஸு, டெஸ்ட் எல்லாமே கொடுத்துருவோம். இப்போ நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸோ நோட்டிஃபிகேஷன் பொறுத்து நம்ம வந்து பிளானை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஜனவரி செகண்ட்லேருந்து நம்ம மார்ச் வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மூணு மாதத்தில் லாவை கம்ப்ளீட் பண்ணோம், சட்ட வகுப்புகள் கம்ப்ளீட் பண்ணோம், tamil கம்ப்ளீட் பண்ணுறோம், இங்கிலீஷ் கம்ப்ளீட் பண்ணுறோம், P S O, administration, B N S, B N S S, B S A and psychology இதை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம் த்ரீ மந்த்ஸில். ஓகேவா? பிஃபோராக நம்ம லாவை கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து நல்ல ஒரு சான்சஸ். கட்டாயம் ரிவிஷன் பண்ணாமல் நம்ம லா சப்ஜெக்ட் என்ன பண்ண முடியாது, ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ இந்த புலனாய்வு பேட்ச் அப்படிங்கிறது ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஃபீஸ் நம்ம வந்து அதிகப்படுத்தலாம்னு இருந்தோம் மாணவருடைய நலன் கருதி. ஸோ எப்போதும் போல் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் இது மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
நீங்கள் எந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு அல்லது ஜிபே ஃபோன்பே பண்ணி உங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்குன்னு தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். அதில் உங்களுக்கு எப்படி கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன், நோட்ஸு, பிடிஎஃப் எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ இதில் ஜாயின் பண்ணுற ஒவ்வொரு நண்பர்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா பிஎன்எஸ் ஒன்லைனர் எல்லாமே பிடிஎஃபாக உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ எந்த மெட்டீரியலும் உங்களுக்கு வராது, வீட்டுக்கு அனுப்ப மாட்டோம். பிடிஎஃப் நோட்ஸ் நிறையா இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பிச்சிருவோம். பிஎன்எஸோட ஒன்லைனர் செக்ஷன் ஃபுல்லாக B N S S one liner, B S A, P S O notes. So P S O administration மட்டும் பார்த்தோம்னா ப்ரீஃப் நோட்ஸ் கொடுப்போம். பிஎஸ்ஓவுக்கு ப்ரீஃப் நோட்ஸ். ஸோ பிஎன்எஸ்க்கும் நோட்ஸ் கொடுப்போம். Full and one to three fifty eight செக்ஷனுக்கு நோட்ஸ் கொடுப்போம். ஸோ பிஎஸ்ஓவுக்கு இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் கொடுப்போம். அதுபோல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் கொடுப்போம். Six to tenth science social book back, six to tenth science and social do you know full notes. So உங்களுக்கு அடிஷ்னல் லெவன்த்து டுவெல்த்து வேணும் அப்படின்னா லெவன்த்து டுவெல்த்துக்கும் நோட்ஸ் கொடுப்போம். லெவன்த்து டுவெல்த்து டெஸ்ட்டு உண்டு. So daily current affairs, important day sheet, G K base பண்ணி டே ஷீட் கொடுத்துருவோம். சயின்ஸ் ஒன்லைனர் இம்பார்ட்டண்டான thousands plus questions, important history one liner, Tamil notes full brief notes, daily G K notes. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து இது இருந்தால் போதும் நம்ம படிக்கிறதுக்கு. இங்கிலீஷுக்கும் நோட்ஸ் கொடுத்துருவோம். நம்ம ஷெடியூல் பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்சிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா பிஎன்எஸ் அண்ட் பிஎன்எஸ்எஸ்க்கு அடிப்படை எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்ஏ தான். ஒரு வழக்கை எப்படி விசாரிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் வழக்கை விசாரிக்க முடியும். அதுக்கான தண்டனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், பார்த்து கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ பிஎன்எஸ் அப்படிங்கிறது என்ன குற்றம், என்ன தண்டனை, அந்த குற்றத்தை எப்படி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறது பிஎன்எஸ்எஸ். ஆனால் நம்ம விசாரிக்கிறத நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா, இந்த சாட்சியங்கள் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா, இந்த சாட்சியங்கள் அட்மிசபிளா நாட் அட்மிசபிளா, இதெல்லாம் பற்றி சொல்கிறது தான் இந்த பிஎஸ்ஏ. ஸோ பிஎஸ்ஏவை நம்ம ஐந்து வகுப்புல வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஒரு thirty three section thirty two செக்ஷனாக நம்ம டிவைட் பண்ணி உங்களுக்கு கவர் பண்ணி, ஸோ பிஎஸ்சிஏ போகிற ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு கிளாஸ் அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜாயின் பண்ண நண்பர்களுக்கு நோட்ஸ் சென்ட் பண்ணிவிடுவோம் வாட்ஸ்அப் மூலியமாக. ஸோ ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிஎஸ்ஏ கிளாஸ் நடக்கும். பிஎஸ்ஏ கிளாஸ் முடிஞ்சு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஆறு மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிஎஸ்ஏ ப்ரீவியஸ் டே கிளாஸ் வந்து டெஸ்ட்டு நடக்கும் ஆறு மணிக்கு. இந்த எல்லா வகுப்புகளுமே எத்தனை மணிக்குன்னா எட்டு மணிக்கு, இரவு எட்டு மணி நடக்கும். சரி, எனக்கு டியூட்டி இருக்குது, என்னால் எட்டு மணிக்கு கிளாஸ் அட்டன் பண்ண முடியாது, தொடர்ச்சியாக என்னால் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாது அப்படின்னா அகாடமிக்குன்னு தனியாக ஆப் இருக்குது, ariyanai ஆப்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ariyanai அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும் ஆப் ப்ளே ஸ்டோரில். ஸோ அதில் போயிட்டு நாங்கள் உங்களுக்கு எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் கொடுத்துருவோம். அதில் நாங்கள் கிளாஸ் நடத்த நடத்த அப்லோட் பண்ணிவிடுவோம் நெக்ஸ்ட் டே.
நீங்கள் இந்த ஆப்பில் உள்ள கிளாஸஸை நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், எத்தனை முறை வேணாலும் பார்த்துக்கலாம். அது உங்களுக்கு அப்படியே அப்டேட் டேட்டாக இருக்கும். So WhatsApp, YouTube, app, Telegram. So இது இல்லாமல் டெலகிராம்லேயும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மார்னிங் எயிட் ஓ கிளாக் பார்த்தோம்னா டெலகிராமில் க்யூஸ் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ தொடர்ச்சியாக படித்தா மட்டும்தான் இப்போ இருக்க காம்படிஷனில் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ செல்ஃபாகவும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம், டெஸ்ட் பேட்ச் மட்டும் கூட அட்டன் பண்ணலாம். ஆனால் நம்ம ariyanai பொறுத்தளவுக்கு online class plus test batch, P D F notes. ஏன் அப்படின்னா முழுமையாக படித்தா தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். எக்ஸாம் மட்டும் பாஸ் பண்ணுறது எஸ்ஐ கிடையாது, இன்டர்வியூ மட்டும் பாஸ் பண்ண எஸ்ஐ கிடையாது, ஃபிசிக்கல் மட்டும் கிடையாது. So exam, interview, physical, overall. அதனால் நம்ம எக்ஸாமில் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறோமோ அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்முடைய டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ். நீங்கள் கட்டாயம் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் எடுத்தால் மட்டும்தான் ஓவராலாக நம்ம வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி நிறைய திட்டமிடல் பிளான் பண்ணி ஸோ ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தொடர்ச்சியாக கிளாஸு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் கேப்பு, எட்டாந்தேதி பிஎன்எஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த லா கிளாஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும். ஒன் எட்டாந்தேதி கிளாஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அடுத்து பத்தாந்தேதி. ஸோ இதுக்கு இடையில நாளை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா tamil இலக்கணம், ஆறாவது tamil இலக்கணம், அடுத்து ஒரு நாள் விட்டு ஏழாவது tamil இலக்கணம், ஒரு நாள் விட்டு எட்டாவது tamil இலக்கணம். நமக்கு எப்போல்லாம் கேப் கிடைக்குதோ அப்போ நம்ம வந்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா tamil இலக்கணம், அடுத்து இங்கிலீஷ் கிராமரு, அதுபோல் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ பொங்கலுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம த்ரீ டேஸ் கிளாஸ் வந்து பிரேக் பண்ணுறோம். மூணு நாள் பொங்கலுக்கு வந்து கிளாஸ் கிடையாது. இந்த இந்த கேப்பில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணாத சிலபஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே தானே? ஸோ இதே போல் பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ் கிராமரு, பிஎன்எஸ்எஸ்ஸையும் தனித்தனி செக்ஷனாக நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். ஸோ இடையில ரிவிஷன் கிளாஸும் உண்டு உங்களுக்கு. அடுத்ததுக்கு இங்கிலீஷ் கிளாஸ் உண்டு, அடுத்து சைக்காலஜி கிளாஸ் உண்டு. அதே போல் பிஎஸ்ஓ, அட்மினிஸ்ட்ரேஷன், பிஎஸ்ஓலாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் செக்ஷனாக உங்களுக்கு நோட்ஸ் பக்காவாக எந்த செக்ஷனை படிக்கணும், எந்த ஆர்டரை படிக்கணும், எது எது படிக்க தேவையில்லை அப்படின்னு கொடுத்துருவோம். அதில் உளவியலுக்கும் இம்பார்ட்டன்ட் டாபிக். ஸோ மூணாம் தேதி மூணாவது மாதம் வரைக்கும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். பதினஞ்சு மூணு வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இதிலே ஒரு பத்து psychology topic, Tamil, English, B N S, B N S S, B S A, P S O, administration உங்களுக்கு படிக்க பக்காவாக டைம் கொடுத்து முடிச்சிருவோம். ஸோ இந்த த்ரீ மந்த்ஸ் நாலாவது மாதமும் போகுது அப்படின்னா இந்த நீங்கள் அந்த லாவை ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிமைனிங் உள்ள ஜிகே பார்ட்டெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மந்தில் உங்களுக்கு இம்பார்ட்டண்டாக கவர் பண்ணிவிடுவோம். ஸோ இது நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. கிளாஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ நாள் தான் கிளாஸ் அப்படிலாம் கிடையாது. பேட்ச் வந்து எக்ஸாம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு தொடர்ச்சியாக போவோம். தொடர்ச்சியாக உங்களுக்கு கிளாஸஸ், ரிவிஷன் கிளாஸஸ் கொடுப்போம். ஸோ பேட்ச் முடிந்தும் எனக்கு நெக்ஸ்ட் இயருக்கும் தேவைப்படணும் அப்படின்னா நீங்கள் ஆப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷனை பொறுத்து நம்ம ஷெடியூல் மாறும்.
ஒவ்வொரு வகுப்பும் முழுமையான தனித்தனி நோட்ஸ் கொடுத்துருவோம். அது லா சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, சைக்காலஜியாக இருந்தாலும் சரி, tamil இங்கிலீஷாக இருந்தாலும் சரி. ஸோ கிளாஸ் போயிட்டுருக்க இடையில கேப் ஏதாச்சும் நமக்கு டைம் கிடைக்கிது அப்படின்னா நம்ம யூடியூப்பில் உங்களுக்கு லைவ் டிஸ்கஷன் கொடுப்போம், ரிவிஷன் கிளாஸ், வாட்ஸ்அப்பில் டிஸ்கஷன் பண்ணுவோம், டெலகிராமில் என்ன பண்ணுவோம், க்யூஸ் கனெக்ட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி நடத்துகிற கிளாஸ் பார்த்தோம்னா நாளைக்கு அப்லோட் ஆகும். ariyanai நம்ம ஆப் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்போ வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், கிளாஸை பார்த்துக்கலாம், லைவாக பார்க்குற மாதிரியே இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. அதிகமான வேக்கன்சி என்ன போகுது, வரப்போகுது. ஸோ அதனால் இந்த புலனாய்வு பேட்சை பயன்படுத்திங்க. ஓகே தானே? நீங்கள் ஒரு புலனாய்வு அதிகாரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் காவல் நிலையத்தில் பணிபுரியணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறது உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ என்னால் நான் பார்த்துப்பேன், படிச்சு பண்ணால் இருப்போம். ஆனால் பாயிண்ட் ஃபைவ் மார்க், ஒரு மார்க் இதனால உங்களுக்கு கிடைக்கும். இந்த பேட்ச் ஜாயின் பண்ணுறதால உங்களுக்கு ஒரு மார்க் கிடைச்சாலும் நீங்கள் வந்து வெற்றியாளராக மாறத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு ஒரு six thousand five hundred rupees. இந்த நம்பர் ஜிபே அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் என்ன பண்ணுங்கள், அனுப்புங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். தொடர்ந்து படிப்போம். வெற்றி வாழ்த்துக்கள்.